Rasukutty இங்க என்ன பண்றீங்க?
எங்க அம்மா காலையில எழுந்தோன்னா குளிச்சுட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வான்னு சொன்னாங்கங்க. நானும் வாங்கிட்டு வந்தேனுங்க.
அதுக்கு ஏன் ராசுகுட்டி சோகமா இருக்கீங்க? அதான் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல.
ஆமாங்க, என்னை பாராட்ட தானே செய்யணும். ஆனா நான் வாங்கிட்டு வந்ததை தூக்கி போட்டுட்டு அம்மா என்னை திட்டிட்டாங்க.
அச்சோ, ஏன் அப்படி என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு அம்மா தூக்கி போட்டாங்க?
நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு நீங்களே பாருங்க.
Flashback.
எங்க அம்மா காலையில எழுந்தோன்னா குளிச்சுட்டு போய் காய் கறி வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. இதை கூட நான் மன்னிச்சு விட்டுடுவேன். அதுக்கப்புறமும் என்னை திட்டினாங்கங்க.
இது வேற எதுக்காக அம்மா உங்களை திட்டினாங்க?
நான் செவனேன்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேனுங்க. துணி துவைச்சு வச்சிருக்க மேல காய வச்சுட்டு வான்னு சொன்னாங்க. காய கொண்டு போய் வச்சது ஒரு குத்தமாங்க.
அச்சோ, அதுக்கா திட்டினாங்க? எங்க நீங்க காய வச்சதை காமிங்க பாப்போம்.
இங்க பாருங்க, எப்படி அழகா காய கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
அடேங்க அப்பா.
Flashback.
துணி துவைச்சு வச்சிருக்க மேல காய வச்சுட்டு வான்னு சொன்னாங்க. காய கொண்டு போய் வச்சது ஒரு குத்தமாங்க.
ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
அப்புறம் என்னாச்சு ராசுகுட்டி?
அப்புறம் என்ன, எங்க அம்மா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டாங்க.
நீங்க ரொம்ப சேட்டை பிடிச்சவங்க போலயே.
என்னங்க பண்றது, நான் எதை பண்ணாலும் ஏடா கூடமாவே போய் முடியுதுங்க. இந்த புரட்டாசி என்னை புரட்டி போடுதுங்க.